அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி ஐந்து நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வதன் மூலம் உங்களுடைய மனதிற்கு ஒரு மாற்றத்தை அளிக்கலாம். உணர்ச்சி வசப்படுவதை விட யதார்த்தமாக யோசிக்க வேண்டும். அமைதியான மனநிலையில நீங்க இருக்க வேண்டியது நல்லது. நீங்கள் உங்களுடைய பணியில தவறுகள் செய்ய நேரலாம். பணிகளில் தவறுகள் நேராவண்ணம் உங்களை நீங்க மேம்படுத்தி கொள்ள வேண்டும். அகந்தை மனப்பான்மை காரணமாக அதை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம். எனவே செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். நிதியில் ஸ்திரத்தன்மையை தக்க வைக்க பயனுள்ள யுக்திகளை நீங்க கையாள வேண்டும். உங்களுக்கு தொடை மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உறுதியுடன் இருந்தால் நல்ல பலன்கள் காணலாம். அது மட்டும் இல்லாமல் வெற்றி பெறுவோம் என்ற நம்ப வேண்டும். இறுதியில வெற்றி உங்கள் பக்கம் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழிலை பொறுத்தவரை பணிக்கான பாராட்டை நீங்க பெறுவீங்க. உங்களிடம் கூடுதல் ஆற்றல் காணப்படலாம். அதனை உங்களுடைய பணியில வெளிப்படுத்துவீங்க. நீங்க உங்க துணையிடத்துல நட்போடு பழகுவீங்க. உண்மையாக இருக்க வேண்டும். இதனால் உறவின் மகிழ்ச்சி உருவாக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் காணப்படலாம். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் துடிப்பான ஒரு மனநிலையுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சீராக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று காணப்படும் சிறிய பிரச்சனை ஒன்றை கையாளுவதில் நீங்க கருத்தாக இருப்பீங்க. உங்களின் கடின முயற்சி மூலம் இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக முயற்சி செய்ய வேண்டும். பணியில் இன்று வளர்ச்சி கிடைப்பதற்கு உகந்த நாள் அல்ல. இன்று பணி சுமை அதிகமாக காணப்படலாம். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல பேசும்போது மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் தகவல் பரிமாற்றத்தின் போது கவனம் தேவை. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதியை பொறுத்தவரை இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். புதிய முதலீடுகள் செய்வதன் மூலம் அதற்கான முயற்சி இன்று ஏற்புடையது அல்ல.
பல்வலி மற்றும் ஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, உற்சாகமான நாளாக அமைவது உறுதி. இன்று வெற்றிக்கு உகந்த நாள். உங்களுடைய குடும்பத்தில் நடக்கும் விசேஷம் உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. புதிய நண்பர்களின் தொடர்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்று தன்னம்பிக்கையுடன் பணியாற்றுவீங்க. இன்று கிடைக்கும் புதிய வேலை வாய்ப்பு காரணமாக மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி காரணமாக உங்கள் துணையிடத்தில் அன்புடன் காணப்படுவீங்க. நிதி வளர்ச்சியை உயர்ந்து காணக்கூடியதாகவும் உங்களுடைய சேமிப்பு கணிசமான உயரக்கூடியதாகவும் இருக்குது. புதிய முதலீடுகள் மற்றும் சேமிப்புகள் லாபகரமானதாக அமைந்திருக்கு. ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடியதாகும். எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொண்டால் எந்த விதமான ஆரோக்கிய பிரச்சனையும் வராது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைந்திருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று மன உளைச்சலுக்கு ஆளாகுவீங்க. பாதுகாப்பற்ற உணர்வு அல்லது பதட்டத்தை தவிர்த்து விடுங்கள். உங்களுடைய இலக்குகளில் அடைவது இன்று கடினமாக இருக்கும். பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகள் காணப்படலாம். பதட்டத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. முக்கியமான பணிகள் கூட நிலுவையில் காணப்படும். இன்று உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்பட அவரை நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பண வரவு குறைந்து காணக்கூடியதாகவும் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். ஆரோக்கியம் சிறந்து விளங்க அதிக அளவில் நீரை பருகுங்கள். தலைவலி மற்றும் சில சௌகரியங்கள் காணப்படலாம். இசை கேட்பதன் மூலம் மன ஆறுதல் பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. கன்னிராசி நண்பர்களே, உங்களின் ஆற்றலை நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய இலக்குகளை நிர்ணயித்து அதை அடைவதற்கு முயன்றால் வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை இன்று முன்னுரிமைப்படுத்தி அதன்படி ஆற்ற வேண்டும். இன்று உங்களுக்கு கடினமாக உழைத்து மேலதிகாரிகள் உங்கள் பக்கம் ஈர்க்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணிகளை எளிதாக செய்வதற்கான திறமை இன்று உங்களிடம் காணப்படும். உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிப்பீங்க. போதிய அளவை விட பணம் காணக்கூடியதாகவும் பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் அதிக ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைந்திருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மிகுதியான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். இந்த வாய்ப்பை நீங்கள் நன்கு பயன்படுத்துவீங்க. இன்றைய தினத்தின் வாய்ப்புகளை சிறந்த முறையில் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். உங்களுடைய திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். அது மட்டும் இல்லாமல் பணி குறித்து அவர்கள் பெருமை கொள்வாங்க. அன்பை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. பிரியமானவரோட நல்லுறவு அமைத்துக் கொள்வீங்க. நிதி நிலைமை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க.
இன்று முழுவதுமே நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைந்திருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை சிறப்பானதாக ஆக்க நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். தியானம் அல்லது யோகா போன்றவற்றில் ஈடுபடுவதன் மூலம் மன ஆறுதல் உங்களுக்கு கிடைக்கும். பணிகளை கையாளுவது உங்களுக்கு கடினமாக இருக்கு. அதிகரித்து காணப்படும் பணி சுமை காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம். எனவே நீங்கள் கவனமுடன் பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கலகலப்பாக இருக்க வேண்டும். இதன் மூலம் இன்று மகிழ்ச்சியும் திருப்தியும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணத்தை முறையாக நீங்கள் பயன்படுத்த முடியாது. பணம் விரைவில் கரையக்கூடியதாகவும் இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பதட்டம் காரணமாக இன்று நரம்பு தளர்ச்சி வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரார்த்தனை மூலம் இன்று உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஸ்திரமான நாளாக இருக்காது. மனதில் ஏற்படும் சலனங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். பணிகளை திறமையாக ஆற்றக்கூடிய ஸ்திரத்தன்மை இன்று குறைந்து காணப்படும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்காது. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. இன்று உங்களுடைய அன்பை வெளிப்படுத்த நீங்க தயங்குவீங்க. மனதில் குழப்பம் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பண வரவு இன்று உங்களுக்கு திருப்தி அளிக்காது. பண வரவு இருந்தாலுமே அதை உங்களால் தக்க வைத்து கொள்ள முடியாது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. தோள்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைந்திருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, தகவல் பரிமாற்ற திறமையினால வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இறை மந்திரங்கள் ஜெபிப்பதன் மூலம், ஆன்மீக சொற்பொழிவு கேட்பதன் மூலம் உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ளலாம். இதனால உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. பணியில் நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கடின உழைப்பின் மூலம் மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல குடும்ப விஷயங்களை நீங்க ஆலோசிப்பீங்க. அது மட்டும் இல்லாம அகந்தை மனப்பான்மையை நீங்க முறியடிப்பீங்க. நிதி நிலைமை திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கு. ஆன்மீக காரியங்களுக்காக பணத்தை நீங்க செலவு செய்யலாம். நீங்க துடிப்புடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் தேவை. கும்பம் ராசி நண்பர்களே, எதிர்காலம் பற்றிய எண்ணங்களும் கனவுகளும் உங்களுடைய மனதில் நிறைந்து காணப்படும். இது அனைவரிடத்திலும் காண இது பொதுவான ஒரு விருப்பம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு சிறந்த நாள். பணியிடத்தில் உன்னதமான வளர்ச்சி காணப்படுகிறது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. பரிசு பொருட்களை பகிர்ந்து கொள்வதன் மூலம் உறவில் மகிழ்ச்சி நிலவும். உங்களுடைய துணை திருப்தி காணக்கூடியதாகவும் அது மட்டும் இல்லாமல் பண வரவு இன்று காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் இன்று உங்களிடம் தேவையான பணம் காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, முன்னேற்றத்திற்கான திட்டங்களை வகுக்க வேண்டிய அவசியம். அதனை நீங்கள் மிகவும் பொறுப்பாக கையாள வேண்டும். எதிர்பார்க்கும் வெற்றி உங்களுக்கு தாமதமாகலாம்.
வேலையை விட்டு வேறு வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு எண்ணம் உண்டாகும். உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை இன்று நீங்கள் விரும்புவீங்க. இன்று எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் தீவிரமாக எடுக்காமல் சகஜமாக எடுக்க வேண்டும். உங்களுடைய துணையை மகிழ்விக்க இந்த அணுகுமுறை தேவை. தேவையற்ற செலவுகள் ஏற்படும். அதனை நீங்கள் சுமையாக உணர்வீங்க. பணத்தை திட்டமிட்டு தேவைக்கேற்ப ஒதுக்கி செலவுகளை தவிர்த்து விடுங்கள். பல்வலி மற்றும் கண் சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.